ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Mixture boss season 9 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம 24/7 லைவ் ஸ்ட்ரீம் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக்கை போட்டுருங்க பிடிச்சிருந்தா. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அந்த மணி பாக்ஸ் எடுத்ததை பற்றி ஜஸ்டிஃபிகேஷன் நடந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் கானா வினோத் வந்து மக்களுக்கு எங்களுக்கே ரொம்ப பிடிச்சிருக்கும், ஆனால் மக்களுக்கு பிடிக்காம இருக்குமா அப்படின்ற மாதிரி அரோரா ஒரு உருட்டு உருட்டுனா. ஸோ கடைசி நேரத்தில் கானா வினோத்தோடைய ஓட்டை வந்து வாங்குறதுக்காக கானா வினோக்குட்டி அப்புறம் வந்து கமருதீன் எனக்கு வந்து ரொம்ப க்ளோஸாக இருக்காங்க. நேற்று ஒரு உருண்டையை வந்து போட்டு விட்டா நம்ம அரோரா. அதுக்கேற்ற மாதிரி ஏதாவது இருக்கா அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு ட்ரை பண்ணுறா. ஆனால் அரோரா மக்களுடைய மனசில் விளையாட ஆரம்பிச்சிட்டா அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அதை பற்றி தான் பேச போகிறோம். அது மட்டும் இல்லாமல் கானா வினோத் ஒரு வீடியோ வெளியிட்டு எப்பா அதை பண்ணாதீங்கப்பா அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அது ஒன்று பார்க்கணும். அடுத்து வந்து கனி இவளை நிற்க வச்சு கேள்வி கேட்பேன் பாரதி மேட்டரில் அப்படின்ற மாதிரி ஓப்பனாக வந்து உடச்சிட்டாங்க அப்படிங்கிறது தான். அது என்ன அப்படிங்கிறதை பற்றி கண்டிப்பாக பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி லைக் சப்ஸ்கிரைப் மறந்துடாதீங்க. போகலாமா? சரி, ஃபஸ்ட்டு டாபிக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கனி அவர்கள் விக்ரம் கிட்ட உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது விக்ரம் வந்து புலம்பி தள்ளிட்டாப்புல வியானாவை பற்றி. வியானா ரொம்ப ஆட்டிடியூட் காட்டுறா, அவகிட்ட பேசி ஒரு மணி நேரம்லாம் வந்து பேச முடியாது, ஏன்னா இப்போ பேசணுன்னா செலிப்ரேஷன் ஆகி போச்சு, ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துடும், நம்ம சும்மா பேசினா ஜென்ரிக்காக பேசினாலே ஆர்குமெண்ட்டாக அது வந்து டெவலப் ஆகி செலிப்ரேஷனை கெடுத்துரும், அதனால தான் நான் பேச மாட்டேன் அப்படின்னு சொன்னோடனே நான் வேணா பேசுவேன் அப்படின்றா சுபிக்ஷா. நீ பேசு, ஃப்ரீயாக எப்பயும் போல பேசுற மாதிரினா பேசுங்க, மற்றபடி ஒரு டாபிக் எடுத்துட்டு நீங்கள் ஏதாவது பேசணுன்னா அது வந்து தேவையில்லாமல் வரும்னா சரி ஓகே அப்படின்னு சொல்லி கனியும் வந்து அதே மாதிரி சொல்லிட்டு இருக்காது. ஒரு தேவையில்லாத டாபிக் அது வியானா, இதை அப்படியே விட்டுருங்க, அவள் அப்படி தான் பண்ணிட்டு இருந்தா, உள்ளேருந்து வரும்போது நானும் பார்த்துட்டு தான் இருக்கோம், ஏன் அப்படி பேசினா அப்படிங்கிறது தெரியல அப்படின்ற மாதிரி கனியும் வந்து விக்ரம் ஃபேவராக தான் அங்கே பேசுகிறாங்க. பட் விக்ரம் வந்து அந்த இடத்துல ரெஜிஸ்டர் பண்ணுறான், நான் ரொம்ப நல்லவன், நான் இதை யாருக்குமே இங்கே துரோகம் நினச்சது கிடையாது, நான் வந்து எல்லாத்தையும் இங்கே வந்து நான் என்னுடைய நல்லுள்ளங்களாக தான் பார்த்தேன் அப்படின்ற மாதிரி வக்ரம் அப்படின்ற அந்த கேரக்டரே இல்லாதவன் நான் வந்து விக்ரம் தான், வக்ரம் விக்ரம் இல்லை அப்படின்றத ஜஸ்டிஃபை பண்ணுறதுக்கு உட்காந்து பண்ணுறான். என்ன மட்டும்தான் இங்கே வியானா வந்து கெட்டவ அப்படின்ற மாதிரி காட்டணும்னு சொல்லி ஒரு பிளான் பண்ணுறான், ஒரு ஃப்ரேம் பண்ணுறான். மற்றபடி எல்லாருமே இங்கே அவங்கவுங்க கேம் தான் ஆடிருக்காங்க, நான் மட்டும் ஆடலை அப்படின்ற மாதிரி தன்னை ஒரு உத்தமனாக காட்டிக்கொள்ள விக்ரம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து போராடிட்டு இருந்தான். அப்போ கனி ஒரு வார்த்தை சொன்னாங்க, நீங்கள் யாருமே பேசாமல் இருந்தால் ஓகே தான், எனக்கு வந்து பிரச்சனை கிடையாது, பட் நான் கண்டிப்பாக பேச வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கேன். யாரை பற்றி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நான் பேசக்கூடிய நபர் Sandra பற்றி நான் வந்து பேசணும். ஏன்னா Sandra இந்த மாதிரி நாளைக்கு வருவாங்க அப்படின்னா நான் அவங்கள நிற்க வச்சு கேள்வி கேட்கணும், எப்படி அப்படிங்கிறதெல்லாம் கேட்கல. ஏன்னா அவங்களுக்கான அந்த ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த பார்வதியுடைய கார் மேட்ரு, அது மேபி நாடகமாக இருக்கணுமா, வெளியே இருந்து பார்க்குறப்ப அந்த கேள்வி மக்களுடைய குரலை கேட்க போகிறாங்களாங்கிறது தெரியல. இல்லை அவங்களுக்கு நடந்த அந்த விஷயம் இருக்குல்ல, பிள்ளைங்களை பற்றி பேசுனது, கனியை பற்றி இப்படி பேசுனது, கனியை ரொம்ப வந்து கேவலமாக பேசியிருந்தாங்க பின்னாடி, ஞாபகம் இருக்கா அவங்களுக்கு? கனி வந்து வேஸ்ட், அவங்க அவங்க வந்து இந்த மாதிரி பேசுவாங்க, அவங்க வந்து பொம்பளையாவ அப்படின்ற மாதிரிலாம் கேவலக்கிட்ட தான் பேசியிருந்தாங்க. ஸோ அதுக்காக நிற்க வச்சு கேட்க போகிறாங்களா அப்படிங்கிறது தெரியல. ரெண்டு விஷயம் தான் இருக்குது. ஒன்று, உங்களோட நடிப்பை பற்றி எக்ஸ்போஸ் பண்ணணும், சரியா? இன்னொன்று, அவங்கள பற்றி பின்னாடி கேவலம் பேசுனதை பற்றி எக்ஸ்போஸ் பண்ணணும். எதை பற்றி பேச போகிறாங்கன்னு தெரியல. Sandra வருவாங்களான்னு தெரியல நாளைக்கு. எனக்கு தெரிஞ்சு செலிப்ரேஷன் தான் வருவாங்கன்னு நினைக்கிறேன். லாஸ்ட்டு பொங்கல் அப்போ வருவாங்களா அப்படிங்கிறது டவுட்டு தான். பட் நாளைக்கு கானா வினோத் Sandraவை நம்ம எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறத நான் நினைக்கிறேன். மிச்சம் எல்லாருமே உள்ளே வந்துட்டாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. கமருதீன் பார்வதி எனக்கு தெரிஞ்சு வரமாட்டாங்க அப்படிங்கிறது தான், சரியா? ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நிற்க வச்சு கேள்வி கேட்க போகிறாங்கன்ட்டு. ஓகே, அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு அப்டேட் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம கானா வினோத் இந்த மேனிப்புலேஷன் நடந்துச்சுல உள்ள, அதுக்கு வந்து ஏன் எல்லாத்தையும் திட்டிட்டு இருக்கீங்க, அது முழுக்க முழுக்க என்னுடைய தனிப்பட்ட முடிவு தான் அப்படின்ற மாதிரி கானா வினோத் திருப்பி வீடியோ போடுறாரு. அப்போ என்ன அர்த்தம்னா, விஜய் டெலிவிஷன் இப்போ இதை மறைக்கிறதுக்கு கானா வினோத்தையும் வந்து ஃபோக்கஸ் பண்ணி, ஏன்னா அவர் ஒய்ஃப் சொல்லிட்டு போயிட்டாங்க நீ தான் நம்பர் ஒன்னியா எடுத்துடாத பெட்டியன்ட்டு, அதை மீறி வந்து எடுக்கிறாங்க அப்படிங்கிறப்ப ஆதிரை இன்னைக்கு ஒரு விஷயம் சொன்னாங்க அரோரா கிட்ட, ஒருவேளை மேபி எக்ஸ் கண்டஸ்டன்ஸ் வந்து போய் சொல்லுவாங்க, அது எப்படிங்க ஒருத்தன் போய் சொல்லுவாங்க, எல்லாருமே போய் சொல்லுவாங்க, வர்றோம் போறவங்களாம் நீ முதல் இடத்துல இருக்க, நீ முதல் இடத்துல சொல்லுவானா? அவன் நினைச்சிருக்கா அப்படி எக்ஸ் கண்டஸ்டன்ஸ் எல்லாம் அப்படி சொல்லும் போது ஒருவேளை நமக்கு தான் வந்து டேஞ்சர்ல இருக்கும் போல சொல்லிட்டு பெட்டி எடுத்துருப்பாரு அப்படின்ற மாதிரி. அதுக்கு அரோரா வந்து ஆமா ஆமா அப்படின்றா. ஏய், நீங்க எல்லாம் முதல்ல இருந்தே கானா வினோத்தை வந்து பார்த்தீங்கன்னா டைட்டில் ரேஞ்சுக்கே பேசல, குறுக்க இந்த கௌசிக் வந்த மாதிரி கானா வினோத் வாங்கிட்டு போயிடுவார் இந்த மாதிரி தான் பேசுனீங்க. அவர் டைட்டில் வந்து யாருமே பார்க்கல. இப்போ வெளியே இருந்து வந்து எல்லாம் சொன்ன பிறகு இந்த அரோரா வந்து நடிக்கிறா அப்படியே அப்படியே கானா வினோத் வந்து எனக்கும் பிடிக்கும், மக்களுக்கு பிடிக்காம இருக்குமா அப்படின்ற மாதிரி. அம்மா, அவருக்கு மக்கள் கொண்டாடி தான் இருக்காங்க, உங்களை மாதிரி இல்லை, அவர் பலூன் விற்கல, அவர் இங்கே வந்து அவருடைய திறமையை காட்டி அவருடைய உழைப்பால் ஒரு ஓட்டு வாங்கியிருக்காரு. ஒன்ன மாதிரி விஜய் சேதுபதியையும் சாசோ பிக் பாஸ் வாய்ஸையும் கரெக்ட் பண்ணிட்டு நீ வந்து ஓட்டு வாங்கல, அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும், ஓகேவா? சும்மா உட்காந்துக்கிட்டு அவர் வந்து மக்களுக்காக இருந்தார் அப்படின்ற மாதிரி வந்து பேசுகிற, அது எங்களுக்கும் தெரியும் அப்படிங்கிறது தான். ஸோ நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சந்திக்கும் அது வரைக்கும்.